செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். தலைமேல் புகழ் நாரணன் தாமரையாளியாதி உலகேழையும் ஈன்றிடும் ஆசையின் உம்பர்கோனை பல நாள் முகிலின் உருக்கொடு பறித்தல் செய்தான். அதனால எப்படி பிரமன் முதலானவர்களையும் உலகத்தையும் படைக்க வேணும் என்று சொல்லி எண்ணி சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணினார். மேகவாகன கர்ப்பம்னு பேர் அந்த கர்ப்பத்துக்கு. அதிலே வந்து மேகமாக இருந்து சிவபெருமானை தாங்கினான் என்று வருகிறது. மகாவிஷ்ணு மேக வடிவமாக இருந்து சிவபெருமானை தாங்கினார் என்று வருகிறது. அப்படி வரும்போது நம்மான் இறங்கி கடைக்கன் அருள் நல்கி மாலோய் வம்மோ சுரர் ஆண்டினில் ஆயிரம் ஆண்டு மற்றிங்கு இம்மேக உரு கொடு தாங்கினை. மேக வடிவமாயிருந்து தேவ வருஷத்திலே ஆயிரம் வருஷம் தாங்கினாரான் சிவபெருமானை மேக வடிவமாக இருந்து. அப்படி தாங்கினாய் எம்மை வேண்டு அம்மா வரம் நல்குதும். அதனால உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டாரு மகாவிஷ்ணுவர். அதுக்கு பேசுறாரு திருமால் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? எந்தாய் ஒரு நின் திருமேனி இடப்புறத்து வந்தேன். படைக்கும் போது இடப்புறத்துல திருமாலை படைச்சாராம், வலப்புறத்துல பரமாவை படைச்சாராம். உயர் அருள் வன்மைதன்னால் நந்தாதை வாழ்க்கையும் ஈனம். அதனாலே வந்து மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பெரிய ஒரு பேற்றை பெற்றேன். மகாலட்சுமியிலிருந்து உலகத்தை காக்கின்ற பதவியிலிருந்து வைகுண்டத்திலிருந்து பெரிய வாழ்வு. மகாவிஷ்ணுடைய வாழ்வுன்னா பெரிய வாழ்வு, பரமாவுக்கு மேல மகாவிஷ்ணுடைய உலகம். அது வந்து எல்லை இல்லாத ஒரு சுகம் உள்ளது, சுகம் உள்ளது மகாவிஷ்ணுடைய உலகம். அத்தனை வாழ்க்கையும் முன்னாலே பெற்றேன். இந்த உலகத்தை பார்க்க காக்கின்ற பேற்றையும் பெற்றேன். படைத்தல் வேட்டேன். அதனால படைக்கின்ற தொழிலையும் வருவோம்னு கேட்கிறார். படைக்கிறது, உண்டாக்குறது. மாறா அறக்கடவுள் மான அடியேனும் ஏறாகி தாங்க அருள் சுமந்த எம்மானை. ஐயால தேவரீரே தர்ம விடை தாங்கியது, அதே போல நானும் விடையாக இருந்து தேவரீரை தாங்கினேன். விடைனா சுவாகமாக இருந்து மகாவிஷ்ணு தாங்கினார். அந்த விடைதான் கோயில்ல ரெண்டு விடை இருக்கிறது.
மானுட.
பலி விடத்துக்கிட்ட ஒரு நந்தி, சுவாமிக்கு முன்னால் இருக்கிற ஒரு நந்தி, குடிமரத்துக்கிட்ட ஒரு நந்தி இருக்கா, அப்புறம் உள்ளே ஒரு நந்தி ரிஷபம். நந்தின்னு சொல்றது பொது பெயரு, அதனால ரிஷபதேவர்னு சொல்றது. ரிஷபதேவர்.
அந்த விடைய விடையாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கிறார். ரிஷபவாகனமாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கிறார். அது திரிபுர சம்மாரத்தின் போது தாங்கியதாக திருவாசகத்திலையும் வரும். புரியுதா? ஆமா. அப்படி தாங்கும் பேரும் பெற்று சீராறு உமை கழிப்ப தேவியா கொண்டனை. மகாவிஷ்ணு சக்தி, சிவபெருமானுடைய சக்தி நான்கு சக்தியிலே ஒரு சக்தி. அது வந்து பூசக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி, அருள் சக்தின்னு நாலு. ஏழை வந்து துர்க்க பூசக்தி, காளி கோபசக்தி, மகாவிஷ்ணு புருஷ சக்தி, உமாதேவி அருள் சக்தி. இப்படி நான்கு சக்திகளிலே மகாவிஷ்ணு புருஷ சக்தி. அப்படி ஒரு சக்தியாக தேவியாகவும் கொண்டாய். கூறாட வைத்த குணக்கொன்றை அடி போற்றி. தேவரினுடைய திருமேனியில் ஒரு கூறாக இருக்கும்படியான பேற்றையும் தந்தாய். சங்கரன் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி சங்கர நாராயணர், ஒரு பாதி திருமால், ஒரு பாதி சிவன். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமணத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் கலந்த வந்தால் அனைதிப்பீர் கடுநீர் மூடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. ஆழ்வார்ல அவரும் சொல்றாரு, பிறதங்கு சடையானை வலத்தே வைத்து, திருமால் வலத்திலே சிவபெருமான வச்சிருக்கிறாராம். பிறதங்கு சடையானை வலத்தே வைத்து பரமனத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் மகாலட்சுமியை கலந்த வந்தால் அணைகிற்பீர் கடுநீர் ஊடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. சிவபெருமான வலத்துல வச்சிருக்கிறாராம். யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு. அதனால ஒரு கூறிலே வைத்தாய். அதுக்கு மேல திக்காடையாதி அணியோடு தீவினையன் அக்கூடு கண்ணோடு உரி என்பு அணிந்தானே. அதனாலே திக்குத்தான் சிவபெருமானுக்கு ஆடைன்னு சொல்றது. திக்குத்தான் ஆடை. உலகமே உருவம்னா ஆடை என்னத்தை சொல்றது? சிவபெருமானே உலகம், உலகமாக இருக்கிறவனுக்கு ஆடைன்னா திக்கு ஆடை. அதனாலதான் திகம்பரம்னு சொல்றது.
திகம் திகம்பரம் திகம்பரேஸ்வரர்.
அம்பரம் ஆடை, திகம்பரன் என்று சொல்றது. ஓம் திபகம் திகம்பராய நமகா என்பது அஷ்டோத்திரம். அது கூட என்ன ஒரு ஆபரணம் போல ஏனக்கூடு ஏனக்கூடு. நான் பன்றியா வந்தபோது பன்றி கொம்பை தேவரீர் அணிந்து கொண்டீர்கள். ஏனமாய் ஈறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையான சுந்தரன் வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமா வீறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையானே தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திருவாவடுதுறையில் ஆனையே என்னை அஞ்சல் என்றருளாய் ஆரணக்குறவு அமரர்கள் ஏறு. சுந்தர தேவாரம், திருவாவடுதுறை தேவாரம்.
திருவாவூர் திருவாரூர்.
பன்றியம் கொம்பு கம டம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் செய்ய. திருப்பரங்குன்றத்து திருப்புகழ். பன்றி கொம்பு, ஆமை ஓடு, மீன் கண்ணு, சிங்கத்து தோல் எல்லாம் அணிந்து கொண்டார்.
சிங்கமா வந்தபோது தோலை உரிச்சு போ கட்டிக்கிட்டாரு. அதுக்கு மேல வந்து ஆமை வடிவம் எடுத்த போது அது ஓட்டை எடுத்து அணிந்து கொண்டாரு. அதுக்கு மேலே கண்ணையும் அணிந்து கொண்டாரு, சிங்கத்தூரியும் அணிந்து கொண்டாரு. இப்படி எல்லா அவதாரங்களையும் நான் எடுத்த அவதாரங்கள்ல ஒவ்வொரு பொருளையும் என்னை தேவரில் ஏற்றுக்கொண்டீர்கள், அதுவே எனக்கு பேரு. இக்காய் மழுமுதலா வான்படையோடு என்றனையும் தக்கோர் புகழ்கணையா கொண்டாய் சரண் போற்றி. தேவரில் மடு முதலான ஆயுதங்களை வைத்திருக்கிறீர்கள், அதோடு என்னையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினீர்கள். இங்கே திரிபுரத்தை செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். தலைமேல் புகழ் நாரணன் தாமரையாளியாடி உலகேழையும் ஈண்டிடு ஆசையின் உம்பர்கோனை பல நாள் முகிலின் உருக்கொடு பறித்தல் செய்தான். அதனால எப்படி பிரமன் முதலானவர்களையும் உலகத்தையும் படைக்க வேணும் என்று சொல்லி எண்ணி சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணினார். மேகவாகன கர்ப்பம்னு பேர் அந்த கர்ப்பத்துக்கு. அதுல வந்து மேகமாக இருந்து சிவபெருமானை தாங்கினான் என்று வருகிறது. மகாவிஷ்ணு மேக வடிவமாக இருந்து சிவபெருமானை தாங்கினார் என்று வருகிறது. அப்படி வரும்போது நம்மான் இறங்கி கடைக்க அருள் நல்கி மாலோய் வம்மோ சுரர் ஆண்டினில் ஆயிரம் ஆண்டு மற்றிங்கு இம்மேக உரு குடுதாங்கினை. மேக வடிவமாயிருந்து தேவ வருஷத்திலே ஆயிரம் வருஷம் தாங்கினாரான் சிவபெருமானை மேக வடிவமாக இருந்து. அப்படி தாங்கினாய் எம்மை வேண்டு அம்மா வரம் நல்குதும். அதனால உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டாரு மகாவிஷ்ணுவர். அதுக்கு பேசுறாரு திருமால் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? எந்தாய் ஒரு நின் திருமேனி இடப்புறத்து வந்தேன். படைக்கும் போது இடப்புறத்துல திருமாலை படைச்சாராம், வலப்புறத்துல பரமாவை படைச்சாராம். உயர் அருள் வன்மைதன்னால் நந்தாதை வாழ்க்கையின் ஈனம். அதனாலே வந்து மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பெரிய ஒரு பேற்றை பெற்றேன். மகாலட்சுமியிலிருந்து உலகத்தை காக்கின்ற பதவியிலிருந்து வைகுண்டத்திலிருந்து பெரிய வாழ்வு, மகாவிஷ்ணுடைய வாழ்வுன்னா பெரிய வாழ்வு, பரமாவுக்கு மேல மகாவிஷ்ணுடைய உலகம். அது வந்து எல்லை இல்லாத ஒரு சுகம் உள்ளது, சுகம் உள்ளது மகாவிஷ்ணுடைய உலகம். அத்தனை வாழ்க்கையும் உன்னாலே பெற்றேன். இந்த உலகத்தை பார்க்க காக்கின்ற பேற்றையும் பெற்றேன். படைத்தல் வேட்டேன். அதனால படைக்கின்ற தொழிலையும் பெறவேணும்னு கேட்கிறார். படைக்கிறது, உண்டாக்குறது.
மாறா அறக்கடவுள் மான அடியேனும் ஏறாகித்தாங்க அருள் சுமந்த எம்மானே. ஐயாலே தேவரீரே தர்ம விடை தாங்கியது, அதே போல நானும் விடையாக இருந்து தேவரீரை தாங்கினேன். விடைனா சுவாகமாக இருந்து மகாவிஷ்ணு தாங்கினார். அந்த விடைதான் கோயில்ல ரெண்டு விடை இருக்கிறது.
ம், அங்கதான்.
பலி விடத்துக்கிட்ட ஒரு நந்தி, சுவாமிக்கு முன்னால் இருக்கிற ஒரு நந்தி, குடிமரத்துக்கிட்ட ஒரு நந்தி இருக்கா, அப்புறம் உள்ளே ஒரு நந்தி. ரிஷபம் நந்தின்னு சொல்றது பொது பெயரு, அதனால ரிஷபதேவர்னு சொல்றது ரிஷபதேவர். அந்த விடைய விடையாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கிறார். ரிஷபவாகனமாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கார். அது திரிபுர சம்மாரத்தின் போது தாங்கியதாக திருவாசகத்திலையும் வரும். விளங்குதா? ஆமா. அப்படி தாங்கும் பெரும் பெற்று சீராது உமை கழிப்ப தேவியா கொண்டனை. மகாவிஷ்ணு சக்தி, சிவபெருமானுடைய சக்தி நான்கு சக்தியிலே ஒரு சக்தி. அது வந்து போர் சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி, அருள் சக்தின்னு நாலு. ஏழை வந்து துர்க்க போர் சக்தி, காளி கோபசக்தி, மகாவிஷ்ணு புருஷ சக்தி, உமாதேவி அருள் சக்தி. இப்படி நான்கு சக்திகளில மகாவிஷ்ணு புருஷ சக்தி. அப்படி ஒரு சக்தியாக தேவியாகவும் கொண்டாய். கூறாட வைத்த குணக்குன்றை அடி போற்றி. தேவரினுடைய திருமேனியில் ஒரு கூறாக இருக்கும்படியான பேற்றையும் தந்தாய். சங்கரன் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி சங்கர நாராயணர், ஒரு பாதி திருமால், ஒரு பாதி சிவன். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமணத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் கலந்த வந்தால் அனைதிப்பீர் கடுநீர் ஊடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. ஆழ்வார்ல அவரும் சொல்றாரு, பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து, திருமால் வலத்திலே சிவபெருமான வச்சிருக்கிறாராம். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பரமனத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் மகாலட்சுமியை கலந்த வந்தால் அணைகிற்பீர் கடுநீர் ஊடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. சிவபெருமான வலத்துல வச்சிருக்காராம் யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு. அதனால ஒரு கூறிலே வைத்தாய். அதுக்கு மேல திக்காடையாதி அணியோடு தீவினையன் அக்கோடு கண்ணோடு உரி என்பு அணிந்தானே. அதனாலே திக்குத்தான் சிவபெருமானுக்கு ஆடைன்னு சொல்றது. திக்குத்தான் ஆடை. உலகமே உருவம்னா ஆடை என்ன சொல்றது?
சிவபெருமானே உலகம், உலகமாக இருக்கிறவனுக்கு ஆடைனா திக்கு ஆடை.
திகம்பரேஸ்வரர்.
அதனாலதான் திகம்பரம்னு சொல்றது.
திகம்பரம் திகம்பரம் திகம்பரேஸ்வரர்.
அம்பரம் ஆடை, திகம்பரன் என்று சொல்றது. ஓம் திபகம் திகம்பராய நமகா என்பது அஷ்டோத்திரம். அது கூட என்ன ஒரு ஆபரணம் போல ஏனக்கூடு ஏனக்கூடு நான் பன்றியா வந்தபோது பன்றி கொம்பை தேவரீர் அணிந்து கொண்டீர்கள். ஏனமாய் ஈறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையான சுந்தரன் வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமா வீறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையானே தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திருவாவடுதுறையில் ஆனையே என்னை அஞ்சல் என்றருளாய் ஆரணக்குறவு அமரர்களே. சுந்தர தேவாரம், திருவாவடுதுறை தேவாரம்.
திரு திருவாவூர் திருவாரூர்.
பன்றியம் கொம்பு கம டம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் செய்ய. திருப்பரங்குன்றத்து திருப்புகழ். பன்றி கொம்பு, ஆமை ஓடு, மீன் கண்ணு, சிங்கத்து தோல் எல்லாம் அணிந்து கொண்டார். சிங்கமா வந்தபோது தோலை உரிச்சு போ கட்டிக்கிட்டாரு. அதுக்கு மேல வந்து ஆமை வடிவம் எடுத்த போது அது ஓட்டை எடுத்து அணிந்து கொண்டாரு. அதுக்கு மேலே கண்ணையும் அணிந்து கொண்டாரு, சிங்கத்துரியும் அணிந்து கொண்டாரு. இப்படி எல்லா அவதாரங்களையும் நான் எடுத்த அவதாரங்கள்ல ஒவ்வொரு பொருளையும் என்னை தேவரில் ஏற்றுக்கொண்டீர்கள், அதுவே எனக்கு பேரு. இக்காய் மழு முதலா வான்படையோடு என்றனையும் தக்கோர் புகழ்கணையா கொண்டாய் சரண் போற்றி. தேவரில் மடு முதலான ஆயுதங்களை வைத்திருக்கிறீர்கள், அதோடு என்னையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினீர்கள். இங்கே திரிபுரத்தை செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். தலைமேல் புகழ் நாரணன் தாமரையாளியாதி உலகேழையும் ஈன்றிடும் ஆசையின் உம்பர்கோனை பல நாள் புகழின் உருக்கொடு பறித்தல் செய்தான். அதனால எப்படி பிரமன் முதலானவர்களையும் உலகத்தையும் படைக்க வேணும் என்று சொல்லி எண்ணி சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணினார். மேகவாகன கர்ப்பம்னு பேர் அந்த கர்ப்பத்துக்கு. அதில் வந்து மேகமாக இருந்து சிவபெருமானை தாங்கினான் என்று வருகிறது. மகாவிஷ்ணு மேக வடிவமாக இருந்து சிவபெருமானை தாங்கினார் என்று வருகிறது. அப்படி வரும்போது நம்மான் இறங்கி கடைக்கன் அருள் நல்கி மாலோய் வம்மோ சுரர் ஆண்டினில் ஆயிரம் ஆண்டு மற்றெங்கு இம்மேக உரு குடுதாங்கினை. மேக வடிவமாயிருந்து தேவ வருஷத்திலே ஆயிரம் வருஷம் தாங்கினாரான் சிவபெருமானே, மேக வடிவமாக இருந்து. அப்படி தாங்கினாய் எம்மை வேண்டு அம்மா வரம் நல்குதும். அதனால உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு கேட்டாரு மகாவிஷ்ணுவர்.
அதுக்கு பேசுறாரு திருமால் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுமா? எந்தாய் ஒரு நின் திருமேனி இடப்புறத்து வந்தேன். படைக்கும் போது இடப்புறத்துல திருமாலை படைச்சாராம், வலப்புறத்துல பரமாவை படைச்சாராம். உயர் அருள் வன்மைதன்னால் நந்தாதை வாழ்க்கையும் ஈதினும். அதனாலே வந்து மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பெரிய ஒரு பேற்றை பெற்றேன். மகாலட்சுமியிலிருந்து உலகத்தை காக்கின்ற பதவியிலிருந்து வைகுண்டத்திலிருந்து பெரிய வாழ்வு, மகாவிஷ்ணுடைய வாழ்வுன்னா பெரிய வாழ்வு, பரமாவுக்கு மேல மகாவிஷ்ணுடைய உலகம். அது வந்து எல்லை இல்லாத ஒரு சுகம் உள்ளது, சுகம் உள்ளது மகாவிஷ்ணுடைய உலகம். அத்தனை வாழ்க்கையும் முன்னாலே பெற்றேன். இந்த உலகத்தை பார்க்க காக்கின்ற பேற்றையும் பெற்றேன். படைத்தல் வேட்டேன். அதனால படைக்கின்ற தொழிலையும் பெறவேணும்னு கேட்கிறார். படைக்கிறது, உண்டாக்குறது. மாறா அறக்கடவுள் மான அடியேனும் ஏறாகி தாங்க அருள் சுரந்த எம்மானே. ஐயால தேவரீரே தர்ம விடை தாங்கியது, அதே போல நானும் விடையாக இருந்து தேவரீரை தாங்கினேன். விடைனா சுவாகமாக இருந்து மகாவிஷ்ணு தாங்கினார். அந்த விடைதான் கோயில்ல ரெண்டு விடை இருக்கிறது.
ம், அங்கதானே.
பலிவிடத்துக்கிட்ட ஒரு நந்தி, சுவாமிக்கு முன்னால் இருக்கிற ஒரு நந்தி, குடிமரத்துக்கிட்ட ஒரு நந்தி இருக்கா, அப்புறம் உள்ளே ஒரு நந்தி, ரிஷபம். நந்தின்னு சொல்றது பொது பெயரு, அதனால ரிஷபதேவர்னு சொல்றது. ரிஷபதேவர் அந்த விடைய விடையாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கிறார். ரிஷபவாகனமாக இருந்து சிவபெருமானை தாங்கி இருக்கார். அது திரிபுர சம்மாரத்தின் போது தாங்கியதாக திருவாசகத்திலையும் வருது. விளங்குதா? ஆமா. அப்படி தாங்கும் பேரும் பெற்றேன். சீராது உமை கழிப்ப தேவியா கொண்டனை. மகாவிஷ்ணு சக்தி, சிவபெருமானுடைய சக்தி நான்கு சக்தியிலே ஒரு சக்தி. அது வந்து பூர்சக்தி, கோபசக்தி, புருஷ சக்தி, அருள் சக்தின்னு நாலு. ஏழை வந்து துர்க்க பூசக்தி, காளி கோபசக்தி, மகாவிஷ்ணு புருஷ சக்தி, உமாதேவி அருள் சக்தி. இப்படி நான்கு சக்திகளில மகாவிஷ்ணு புருஷ சக்தி. அப்படி ஒரு சக்தியாக தேவியாகவும் கொண்டாய். கூறாட வைத்த குணக்கொன்றை அடி போற்றி. தேவரினுடைய திருமேனியில் ஒரு கூறாக இருக்கும்படியான பேற்றையும் தந்தாய். சங்கரன் கோயிலுக்கு போனீங்கன்னா சாமி சங்கர நாராயணர், ஒரு பாதி திருமால், ஒரு பாதி சிவன்.
பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமணத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் கலந்த வந்தாள் அனைரிப்பீர் கழுநீர் ஊடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. ஆழ்வார்ல அவரும் சொல்றாரு, பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து, திருமால் வலத்திலே சிவபெருமான வச்சிருக்கிறாராம். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமணத்தன் உந்தியிலே தோற்றுவித்து கரைதங்கு வேல்தடங்கன் திருவை மார்பில் மகாலட்சுமியை கலந்த வந்தால் அணையிற்பீர் கழுநீர் ஊடி என்பது திருமங்கையாழ்வார் பாட்டு. சிவபெருமான வலத்துல வச்சிருக்கிறாராம். யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு. அதனால ஒரு கூறிலே வைத்தாய். அதுக்கு மேல திக்காடையாதி அணியோடு தீவினையன் அக்கோடு கண்ணோடு உரி என்பு அணிந்தானே. அதனாலே திக்குத்தான் சிவபெருமானுக்கு ஆடைன்னு சொல்றது. திக்குத்தான் ஆடை. உலகமே உருவம்னா ஆடை என்னத்தை சொல்றது? சிவபெருமானே உலகம், உலகமா இருக்கிறவனுக்கு ஆடைன்னா திக்கு ஆடை. அதனாலதான் திகம்பரம்னு சொல்றது.
திகம்பரம் திகம்பரம் திகம்பரேஸ்வரர்.
அம்பரம் ஆடை, திகம்பரன் என்று சொல்றது. ஓம் திபகம் திகம்பராய நமகா என்பது அஷ்டோத்திரம். அது கூட என்ன ஒரு ஆபரணம் போல ஏனக்கூடு ஏனக்கூடு நான் பன்றியா வந்தபோது பன்றி கொம்பை தேவரீர் அணிந்து கொண்டீர்கள். ஏனமாய் ஈறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையான சுந்தரன் வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமா வீறு ஆமைய எலும்பு ஈடு தாங்கிய மார்புடையானே தேனை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திருவாவடுதுறையில் ஆனையே என்னை அஞ்சல் என்றருளாய் ஆரணக்குறவு அமரர்கள் ஏறு. சுந்தர தேவாரம், திருவாவடுதுறை தேவாரம்.
திரு திருவாரூர் திருவாரூர்.
பன்றியம் கொம்பு கம டம்புயம் கஞ்சுரர்கள் பண்டையன் பங்கமணி பவர் செய்ய. திருப்பரங்குன்றத்து திருப்புகழ். பன்றி கொம்பு, ஆமை ஓடு, மீன் கண்ணு, சிங்கத்து தோல் எல்லாம் அணிந்து கொண்டார். சிங்கமா வந்தபோது தோலை உரிச்சு போ கட்டிக்கிட்டாரு. அதுக்கு மேலே வந்து ஆமை வடிவம் எடுத்த போது அது ஓட்டை எடுத்து அணிந்து கொண்டாரு. அதுக்கு மேலே கண்ணையும் அணிந்து கொண்டாரு, சிங்கத்துரியும் அணிந்து கொண்டாரு. இப்படி எல்லா அவதாரங்களையும் நான் எடுத்த அவதாரங்கள்ல ஒவ்வொரு பொருளையும் நீ தேவரில் ஏற்றுக்கொண்டீர்கள், அதுவே எனக்கு பேரு. இக்காய் மழுமுதலா வான்படையோடு என்றனையில் தக்கோர் புகழ்கணையா கொண்டாய் சரண் போற்றி. தேவரீர் மடு முதலான ஆயுதங்களை வைத்திருக்கிறீர்கள், அதோடு என்னையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினீர்கள். இங்கே திரிபுர